ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagavalsalaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientificfacts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
oxygen தந்தாயே முன்னொரு பொழுதினிலே மூச்சு காற்றை.
oxygen இல்லாமல் உயிர் வாழ முடியுமா? இந்த பூமியின் காற்று மண்டலத்தில் oxygen இல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் உயிர் வாழ முடியாது என்பது நமக்கு தெரியும். மனிதர்களை பொறுத்தவரை oxygen இல்லாமல் சில நிமிடங்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும். இதற்கு காரணம் உடலின் எடையில் 2% மட்டுமே எடை கொண்டுள்ள மூளையானது நாம் சுவாசிக்கின்ற ஆக்சிஜனில் 20% எடுத்துக்கொள்கின்றது. இதனால் மூளையின் செல்களுக்கு தொடர்ந்து அதிகமான oxygen தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. 10 வினாடிகள் மூளைக்கு போதிய இரத்தம் செல்வது தடைபட்டால் மனிதர்கள் மயக்கமடைய நேரிடும். இரத்தத்தின் மூலம் செல்லும் oxygen சில நிமிடங்கள் மூளைக்கு செல்வது தடைபட்டால் மூளையின் செல்கள் மரணமடைந்து மனிதருக்கு மரணம் ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் மனிதனுக்கு செயற்கை சுவாசம் கொடுப்பதன் மூலம் அவர் மூளைச்சாவு அடைந்து விட்டதாலும் வெண்டிலேட்டர் மூலம் செயற்கை சுவாசம் கொடுக்கப்படுவதால் சுயமாக செயல்படும் இதயமும் துடிப்பதாலும் அவருக்கு உயிர் இல்லாமலே அவரது உடல் இயக்கம் நடைபெற்று கொண்டே இருக்கும். கோமா என்பது ஒரு மனிதனின் மூளைச் செல்கள் அதன் செயல்பாட்டினை இழந்து அதே நேரத்தில் உயிர்ப்புடன் இருப்பதாகும். இதன் காரணமாக கோமாவில் இருக்கும் ஒரு மனிதனின் உடல் அசைவுகள் இல்லாவிட்டாலும் புலன்கள் விழிப்புடனே இருக்கும். மற்றொரு கோணத்தில் மிக குறைந்த குளிர் நிலையில் உடலின் oxygen தேவை மிகவும் குறைவாக இருப்பதால் மூளையின் செல்கள் oxygen இல்லாமலேயே நீண்ட நேரம் தாக்குப்பிடிக்கும் திறன் கொண்டவை. இத்தகைய ஹைப்போதெர்மியா எனும் மருத்துவ நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் நீண்ட நேரம் தேவைப்படும் மருத்துவ அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகின்றன. இந்த நடைமுறையில் உடலின் திசுக்கள் oxygen இல்லாமலே நீண்ட நேரம் தாக்குப்பிடிப்பதால் மூளைச்சாவு அடைந்த மனிதர்களின் கல்லீரல், சிறுநீரகம் முதலிய உறுப்புகளை அகற்றி அத்தகைய உறுப்பு தேவைப்படும் மற்ற மனிதர்களுக்கு அதனை பொருத்தி அவர்களை வாழ வைக்க முடியும் என்பதும் மருத்துவத்தின் சாதனை ஆகும். நன்று நண்பர்களே, thagavalsalaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.